வாங்க, என்ன விசேஷம்?
ஒன்றும் இல்லை, பையனுக்கு kalyanam வச்சிருக்கேன்.
வாழ்த்துக்கள் தம்பி. தம்பி முகத்துல கல்யாண கலை தாண்டவம் ஆடுது.
யோ, kalyanam இவனுக்கு இல்லையா, இவன் அண்ணனுக்குயா.
அடுத்த வருஷம் தம்பிக்கு kalyanam ஆயிடும். நான் சொன்னா பலிக்கும். ஏனாக்கு கருடாக்கு. நான் சொன்னேன்ல சீக்கிரம் kalyanam ஆகுன்னு.
யோ, kalyanam இவனுக்கு இல்லையா, இவன் தம்பிக்குயா.
யோ, ஏன் அண்ணனை விட்டு தம்பிக்கு kalyanam பண்ற?
நான் என்ன பண்ணட்டும், தம்பி love பண்ணிட்டான்.
தம்பி, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு kalyanam நடக்கும். நான் சொன்னா பலிக்கும். என் நாக்கு கருநாக்கு. என்ன விசேஷம் தம்பி? ரொம்ப நாளாச்சு. நான் போய் சொல்லிட்டோம்ல, என் வாக்கு பலிக்கட்டு பளிச்சிருச்சு பாருங்க. என்ன தம்பி உங்க பேர் இடத்துல அன்னபூர்ணின்னு பேர் போட்டிருக்கு?
என் அண்ணன் பொண்ணுக்கு kalyanam.
தம்பி, அடுத்த வருஷம் கண்டிப்பா உங்களுக்கு kalyanam நடக்கும். என் வாக்கு பலிக்கும். என் நாக்கு கருநாக்கு.
நான் மச்சி ஏதோ லக்கி ட்ரால கிஃப்ட் குத்தாங்கன்னு சொன்னாங்களே, என்னடா கிஃப்ட் குத்தாங்க?
இந்தா.
என்ன குத்துருக்காங்க? ஏய், ஹனிமூன் பேக்கேஜ் ஊட்டிக்கா? அடடடடா, என்ஜாய்.
சே, நானே ஒரு மொட்டை பையன், இதை வச்சு நான் என்ன பண்றது?
ஏ ஆ
எனக்கு ஒரு எந்த ஒரு யூஸும் இல்லை.
யூஸ் ஆகும்டா, எனக்கு யூஸ் ஆகும்.
டேய், உன் பொண்டாட்டி தான் 9ஆம் மாதம் கன்சீவாக இருக்கான்ட்டு மாமியாரை விட்டு அமுச்சு வச்சிருக்க, உனக்கு எப்படா யூஸ் ஆகும்?
ஆ
ஹே, தெரியாம தானே சொன்னேன்.
ஆ மச்சி, நான் அதை பத்தி யோசிக்கலடா, யாரை கூட்டிட்டு போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆபீஸ்ல வேலை பார்க்குற அனிதாவியா, இல்ல ரிசப்ஷன்ல உட்காந்துருக்க வனிதாவியா, இல்ல வீட்டு மாடியில இருக்காளே சுகன்யா, அவளையான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மச்சான், அதெல்லாம் செட் ஆகாது. நான் டெய்லி பப்புல மீட் பண்றேனே ரேஸ்மா, அவ தான் செட் ஆவா. கை கொடு. Thank you.
இந்த நாய்க்கெல்லாம் kalyanam ஆனது பெரிய விஷயம் இல்லை, நாலஞ்சு வரை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியா? இருடா, உன் பொண்டாட்டி போட்டு கொடுக்குற மௌன, நீ ஊட்டி தனியா தாண்டி போனோம்.
என்ன தம்பி நல்லா இருக்கியா? உங்க அப்பா பொண்ணுங்கன்னு பாக்குறானா? எப்பதான் கல்யாண சோறு போட போற?
பார்த்துட்டு இருக்காங்க அங்கிள்.
ஓகே ஓகே, சீக்கிரம் ஆயிடும், சீக்கிரம் ஆயிடும். என்ன தம்பி நல்லா இருக்கியா? மாப்பிள்ளைக்கெல்லாம் வந்துருச்சு, பொண்ணெல்லாம் பார்த்தாச்சா? எப்ப கல்யாண சாப்பாடு போட போறீங்க?
சீக்கிரமா ஆயிடும் அங்கிள், கண்டிப்பா சொல்றேன்.
ஓகே ஓகே, ஆயிடும் ஆயிடும்.
இருடா ஒரு நிமிஷம். ஐயோ ஐயோ.
ஏய் மச்சான், என்ன திடீர்னு கட்சி பிள்ளை கட்டுற? எவனு கடன்காரன் வந்துட்டானா என்ன?
டேய்
என்னடா?
கம்முனுடா, நான் சொல்றேன்.
சரி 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 பாபா.
அப்பா, கஷ்டம்டா.
தம்பி நல்லா இருக்கீங்களா?
படுபாவி கச்சி கட்டி கூட கண்டுபிடிச்சிட்டானே. அங்கிள்,
தம்பி kalyanam ஆயிடுச்சா? எத்தனை பசங்க?
இந்த வருஷத்துக்குள்ள ஆயிடும் அங்கிள்.
சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடுங்க. ஆயிடும் ஆயிடும். ஓகே ஓகே ஆயிடும்.
கண்டிப்பா அங்கிள். படுபாவி எப்ப பார்த்தாலும் கல்யாண சோறு கல்யாண சோறு கல்யாண சோறு கேட்டு கேட்டு டார்ச்சர் பண்றாடா.
தம்பி நல்லா இருக்கீங்களா?
என்ன இந்த குரலை இங்க கேட்ட மாதிரி இருக்க?
பொண்ணு நல்லா இருக்காரா?
அவர் அப்படியே போய் சேர்த்தாரு.
நான் உங்ககிட்ட ஏதோ கேட்கணும்னு நினைச்சேன் தம்பி.
ஐயோ, கல்யாணத்தை பத்தி கேட்டு டார்ச்சர் பண்ணுவனாச்சே. பத்தி கேட்பான் வச்சிருந்தாரு.
ஆ, மெட்ரோ ட்ரெயின் வந்தா நம்ம ஏரியாவுக்கு பாதிப்பு வருமா?
அது வந்தா நான் வரேன் கேட்டேன். என்ன
தம்பி சாக்கடை அடைச்சிருந்துச்சு, இப்பதான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தேன்.
இவனடா சம்பந்தம் இல்லாம பேசிட்டு.
சுகர் மாத்திரை போடணும், வரட்டுங்களா?
பாடா தப்பிச்சிட்டேன்டா.
ஏய், அவன் இப்பதான்டா அவனை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போறான்.
என்னடா சொல்ற?
ஆமா, இதுக்கு முன்னாடியாவது ஏதோ ஒரு வகையில உனக்கு kalyanam நடக்கும்னு நம்பி உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். ஆனா இனிமே இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணமே கிடையாதுன்னு முடிவு பண்ணி பேசிட்டு போறான். ஏய் என்ன மச்சான், நேத்து என்ன பிரேம் கல்யாணத்துல சரக்க போட்டு பாம்பு டான்ஸ்ல ஆடினியாமா?
அதெல்லாம் வேற மாதிரி. டேய் குட்டி வாடா உட்கார்றா. மச்சா யார் தெரியுதா?
சொன்னாதானே தெரியும்.
டேய் நான் கிரவுண்ட்ல கூட்டு வருவேனடா, மூக்கு ஒலிட்டு இருக்குமே
ஏய் ஆமா வாத்தம்.
அவன் தான் இது. என்னடா காலேஜ்ல ஏதாவது ராகிங் ஏதாவது பண்ணிட்டாங்களா என்ன?
இல்லைண்ணா.
சித்தி ஏதாவது ஆச்சுதா?
அதெல்லாம் இல்லைண்ணா.
ஏய் அக்கா கல்யாணமா? டேய் என்னடா உனக்கு கல்யாணமா?
ஆமாண்ணா.
என்னடா இது இவ்வளோ சின்ன வயசுல?
இல்லைண்ணா, அஞ்சாவது மாதம்.
ஆமா 5 மாசம்தான்.
இல்லைண்ணா, என் ஆளுக்கு அஞ்சாவது மாதம்.
என்ன மச்சான், இவன் தான் மூக்கு ஒழுகுற பையனா? அதான் ஒழுகு விட்டானா?
சூப்பரா சூப்பரா தம்பி, சூப்பர்ரா, வாழ்த்துக்கள்டா.
அண்ணா, மறக்காத கல்யாணத்துக்கு வந்துருங்கண்ணே.
ஆ
அண்ணே, கன்ஃபார்மாக வந்துருங்கண்ணே.
ஆ
நான் தூக்கி வளர்த்த பையன்.
அதான் உனக்கு தூக்கி பத்திரிக்கை வச்சுட்டு போறான்னு சொன்னேன் ஐயா.
டேய் காலேஜ் தான் படிக்குது, அதுக்குள்ள kalyanam வேற.
ஆ
இந்த காலத்து பசங்கெல்லாம் எல்லாம் பிஞ்சிலே பழுத்துருது. இதோ போத, இது எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது. நீ ஒன்னா பாரு, ஒரு வருஷத்துல புருஷன் அடிக்கிறான் குத்துறான்ட்டு டிவோர்ஸ் கட்டு வந்து நிக்க போதுங்க பாரு.
மச்சி, என் ஆளை ரிஜிஸ்டர் marriage பண்ணலான்னு இருக்கேன் மச்சி.
சூப்பர் மச்சான், கை கொடு.
தேங்க்யூடா.
வாழ்த்துக்கள் மச்சான், வேற லெவல்.
டேய், உன் தம்பி மேலேயே நீ இவ்வளோ வன்மத்தை கக்கிறேன்னா என் மேலெல்லாம் எவ்வளோ வன்மத்தை கக்கிருப்ப.
டேய் மச்சான், டேய்
டேய், உனக்கு கல்யாணம் ஆகலைன்னா ஊர்ல எவனுக்குமே கல்யாணம் ஆகக்கூடாதாடா? இப்படி வயிறெறிஞ்சு சாவு விடுற உன் சவகாசமே வேணாம்டா எப்பா.
டேய் டேய் மச்சான், டேய் டேய் புரிஞ்சுக்கடா.
டேய் போடா, டேய் போடா, டேய் போடா.
டேய் டேய் நில்றா. எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் இந்த எரியறதை அணைக்கவே முடியலையே.